ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். வீட்டில் எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கணும், ஒரு நல்ல வாசனை வீசணும், ஒரு நல்ல நறுமணமாக இருக்கணும்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு காப்பர் வெசல், ஒரு காப்பர் பாத்திரமும் இருந்தால் அதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாலு இன்க்ரீடியன்ஸும் அதுக்குள்ளே வந்து போட்டுட்டு நீங்கள் ஒரு ரூமில், ஒரு கார்னரில், ஒரு ஹாலில் ஒரு கார்னரில், பூஜை ரூமில் எங்கே வேணால் வைக்கலாம். நான் இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எடுத்திருக்கேன்னா, பச்சை கற்பூரம் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், ஏலக்காய், ஜாதிபத்திரி, துளசி. இதை தவிர நீங்கள் வேணும்னா மா இலையும் ஆட் பண்ணிக்கலாம். மா இலை வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு ஏர் பியூரிஃபையர் மாதிரி தான். நீங்கள் வந்து நான் மா இலையும் போட்டு வச்சுருக்கேன். மா இலை போட்டது வந்து பூஜை ரூமில் வைக்கலாம். ம மற்ற பாத்திரங்க வந்து நான் வந்து ஹால்லேயும் இன்னொரு இடத்துல வந்து ஒரு கார்னரில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த போட்டு வச்சுட்டிங்கன்னா டூ டேஸ் இல்லைனா த்ரீ டேஸ் அந்த வாட்டர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து அது ரொ ரொட்டீனாக சேஞ்ச் பண்ணிங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக வந்து ஒரு நறுமணம் உங்களுக்கு வீசும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.